இருப்பாரா? அது அந்த மாதிரியான பங்கு கொடுத்தா அது கடவுளுக்கு போய் சேருமா? ஏற்றுக்கொள்வாரா? இதை விளங்காமல் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி வந்து பாவம் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் அதுக்கு பிராயச்சித்தமாக இப்படி செய்யக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். ஆனா Islam என்ன செய்யுது? இதுல Islam செய்யற விட்டுருவோம், இதுல என்ன நன்மையா தீமையா? இப்ப நான் வந்து சாராயம் விற்கிறவனா இருக்கிறேன். நான் என்ன பண்றேன், எனக்கு மனசு உறுத்துகிறது. உறுத்திட்டு என்ன செய்யணும், நான் போய் உண்டியல்ல காசை போட்டுவிட்டு நாளைக்கும் சாராயத்தை விற்கிறேன். இது வரைக்கும் சம்பாரிச்சதுக்கு பங்கு கொடுத்தாச்சு, நாளைக்கு அந்த சாராயத்தை விற்கிறேன். இது மனித குலத்துக்கு நன்மை தருமா? மறுபடியும் குடிச்ச நாளைக்கு ஒரு சாவத்தானே செய்வான். நான் கலப்படம் பண்ணி சம்பாதிக்கிறேன். உடனே என்ன செய்கிறேன், எனக்கு வந்து கடவுள் பக்தி முத்தி போகுது. உடனே என்ன பண்றேன், நம்ம செய்யறது சரியில்லையே, நம்ம கலப்படம்ல பண்றோம், எத்தனை குழந்தைகளை கூட பாதிச்சிருமே இந்த மாதிரி உணவுப் பொருள் நம்ம கலப்படம் பண்ணோம்னு சொன்னா அது மனித குலத்துக்கு கேடு செய்யுமே, அதுக்கு என்ன பண்ணலாம்? அது அங்க முடிஞ்சு என்ன செய்யணும், அதுக்குரிய பங்கு அங்க கொடுத்துட்டு வந்துட்டோம்னு சொன்னா நாளைக்கு கலப்படம் செய்யலாம். இவன் என்ன செய்யறான்னு கேட்டா இதை தொடர்ந்து செய்வதைத்தான் பிராயச்சித்தம் நினைக்கிறான். பிராயச்சித்தம் என்ன? இதை பிராயச்சித்தம். பிராயச்சித்தம் என்பது Islam த்தை பொறுத்த வரைக்கும் இதுல உள்ள அனைத்தையும் நிராகரிக்கிறது. எதை நிராகரிக்கிறது? முதல் விஷயம், நீ ஒரு நல்ல காரியத்துக்கு செலவு செய்யறதா இருந்தால் அனுமதிக்கப்பட்ட முறையில உன் உழைப்புல சட்டப்பூர்வமாக உனக்கு கிடைத்த சொத்துல இருந்துதான் நீ செலவழிக்கணும். நீ வந்து திருடி வந்து என்ன செய்யக்கூடாது, தர்மம் செய்யக்கூடாது. கொள்ளையடிச்சு பள்ளிவாசல் கட்டி கொடுக்க முடியாது. கட்டி கொடுத்தீங்கன்னா கட்டி கொடுத்து தொலைஞ்சிட்டு போ. பள்ளிவாச கட்டினதுக்கு ஒரு நன்மை உனக்கு கிடைக்காது. நீ வந்து அநியாயம் பண்ணி கலப்படம் பண்ணி இல்ல சூதாட்டம் பண்ணி லாட்டரி சீட்டு வித்து மார்க்கம் தடை செஞ்சவர்ல நீ பொருளாதாரத்தை திரட்டி வைத்துக் கொண்டு நீ வந்து அதை கட்டி கொடுக்குற இதை கட்டி கொடுக்குறேன்னு கட்டி கொடுத்தால் சல்லி காசு புண்ணியம் அல்லாட்ட கிடைக்குமா? அப்ப Islam நமக்கு என்ன பண்ணுதுன்னு கேட்டா, எந்த ஒரு மனிதன் அவன் வந்து ஹலாலான அனுமதிக்கப்பட்ட ஒரு பொருளை கொண்டு செய்கிறானோ அதைத்தான் இறைவன் ஏற்றுக்கொள்கிறான். இறைவன் தடை செய்த ஒரு உணவோ ஒரு பொருளோ அவனுடைய இருக்கிற வரைக்கும் அவனுடைய பிரார்த்தனைகள் கூட இறைவன்ட்ட ஏற்றுக்கொள்ளப்படாது. Islam எப்படி நம்மளை பண்படுத்துது? நான் செய்யறது தப்புன்னு எப்ப நான் விளங்குறேனோ அந்த நிமிஷமே நான் என்ன செய்யணும், திருந்தணுமே தவிர இன்னொருத்தன் சொத்தை எடுப்பதற்கு லைசன்ஸ் கொடுக்கக்கூடியதாக ஒரு மதம் இருக்கக்கூடாது. லைசன்ஸ் கொடுப்பவராக கடவுள் இருக்கக்கூடாது. கடவுள் நம்பிக்கை நம்மளை எப்படி மாற்ற வேண்டும் என்று சொன்னால், கடவுளை பத்தி நினைப்பு வந்துருச்சா கடவுளே விட்டுறேன் அப்படின்னு வரணுமே தவிர நீ பாட்டுக்கு தப்பான முறையில் சம்பாதிச்சுக்கிட்டே இருப்ப, பங்கு கொடுத்துட்டே இருப்பேங்கிற ஒரு சித்தாந்தத்தை Islam ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது சம்பந்தமாக நமக்கு சில செய்திகளை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ஒரு மனிதன் வந்து கடவுள்கிட்ட வேண்டுகிறான், பிரார்த்தனை செய்கிறான். இந்த பிரார்த்தனைகள்ல வந்து கடவுளுக்கு ரொம்ப ஏற்றுக்கொள்ளத்தக்க பிரார்த்தனைன்னு சில பிரார்த்தனை இருக்கிறது.
நடுத்தரமான நிலையில் உள்ள பிரார்த்தனை சில பிரார்த்தனை இருக்கிறது. இப்ப கடவுள் வந்து ரொம்ப அந்யோன்யமாக நெருக்கமாக எந்த மாதிரி பிரார்த்தனை ஏத்துக்கிறவாருன்னு கேட்டா, ஒரு மனிதன் சொந்த ஊர்ல இருந்து கேட்கறதை விட பிரயாணத்துல இருந்து கடவுள்கிட்ட கேட்டா அது கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படி சொல்லப்படுது? மார்க்கத்துல சொந்த ஊர்ல இருக்கும் பொழுது மனுஷனை தடம்புரள செய்யக்கூடிய அம்சங்கள்லாம் இருக்காது. அவன் தடம்புரள நினைச்சா கூட அவனை சுத்தி அறிஞ்சவங்க இருக்கிற காரணத்தினால, என் ஊர்ல எங்க அண்ணன் இருப்பாரு, தம்பி இருப்பாரு, மாமா இருப்பாரு, மச்சான் இருப்பாரு, பொண்டாட்டி இருப்பாங்க, அக்கா இருப்பாங்க, தங்கச்சி இருப்பாங்க, உறவினர்கள் இருக்கிற காரணத்தினால தப்பு செய்ய நினைச்சா கூட அவங்க கண்ணில் பற்றுவோமே அப்படின்னு தப்பு செய்ய மாட்டான், தடுத்து நிறுத்திக்கிடுவான். அதனால அவன் வந்து தப்பு செய்யாம இருக்கிறது பெரிய ஆச்சரியம் கிடையாது. ஆனா வெளியூருக்கு நம்ம போயிட்டோம்னு சொன்னா நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். ஏன் செய்யலாம்? நம்மளை வந்து தெரிஞ்சவங்க யாரும் பார்க்க மாட்டாங்க. பெரிய பெரிய பிரமுகர்கள் ஊரறிஞ்ச ஆட்களா இருந்தா தான் அவங்களுக்கு தப்பு செய்ய முடியாதே தவிர, சாதாரண அறிமுகம் இல்லாத ஒரு ஆளா இருந்தாருன்னு சொன்னா வெளியூருக்கு போய் என்ன செய்யலாம்? உள்ளூர்ல தண்ணி அடிக்காதவன் வெளியூர்ல தண்ணி அடிக்கலாம், உள்ளூர்ல தப்பு தண்டாக செய்யாதவன் வெளியூர்ல போய் செய்யலாம். அப்ப வெளியூர்னு மனிதன் போகக்கூடிய நேரத்துல அவனுக்கு வந்து வெறும் இரையச்சம் மட்டும் நிறைந்திருந்தால் தான் அவனை காப்பாற்றிக் கொள்ள முடியுமே தவிர, மனிதர்களுடைய அந்த சுற்று வட்டாரம் நம்மளை காப்பாத்துத அந்த வளையம் அவனுக்கு இல்லாம போய்விடுகிறது. இப்ப ஒருத்தன் வெளியூர்லையும் போய் அப்ப கூட இறைவனை நினைத்துக் கொண்டிருக்கிறான்னு சொன்னா அவனுடைய நம்பிக்கை கூடுதல் நிலையில உள்ளதுதானே. அங்க இருந்து கொண்டு சுத்தமா இருந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுனா ஏத்துக்கிறது தானே வேணும். அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்வதற்கு எப்படி இறைவன் பார்க்கிறான்னு கேட்டா, உள்ளூர்ல இருந்து நீ கேட்டாலும் இறைவன் ஏற்றுக்கொள்வான். வெளியூர்ல இருந்து கூட கடவுளை மறக்காம நீ கேட்டேன்னு சொன்னா உன்னை தடம்பொருளை செய்யக்கூடிய அத்தனை அம்சங்களும் இருந்தும் கூட நீ அதில் வென்று நீ வந்து பிரார்த்தனை செய்கிறேன் என்று சொன்னால் அது வெயிட்டு கூட அப்படிங்கிறாங்க. அதை சொல்லிட்டு சொல்றாங்க, ஒரு மனிதன் புழுதி படைந்த தலையோடும் பரட்டு தலையோடும் அழுக்கு ஆடையோடும் பிரயாணத்தில் இருந்து கொண்டு என்ன செய்கிறான்? யாரப்பி யாரப்பி இறைவா இறைவா என்று பிரார்த்தனை செய்கிறான். ஆனால் ஓ மல்பசுகு மத்தாமுகு ஹராம், அவனுடைய உண்ணுகிற உணவு தப்பான முறையில் சம்பாதித்ததாக இருக்கிறது. ஓ மஷ்ரபுகு ஹராம், அவன் அருந்துகிற பானங்கள் தப்பான முறையில சம்பாதித்ததாக இருக்கிறது. ஓ மல்பசுகு ஹராம், அவன் அணிந்திருக்கிற ஆடைகள் தப்பான முறையில சம்பாதித்ததாக இருக்கிறது. அண்ணா யுஸ்தஜாபுலகு, அப்புறம் எப்படி இவனுடைய பிரார்த்தனை ஏத்துக்கிறப்படும்? Islam என்ன மெசேஜ் வைக்கிறது பாக்குறதுன்னா, பிரயாணத்துல இருந்தா பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படணும். அப்படிப்பட்ட பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுற தகுதியில ஒருத்தன் இருந்து கூட அடுத்தவன் சொத்தை நீ சாப்பிட்டு இருந்தான்னு வையி, உன் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப கடவுள் ஏமாற மாட்டான்னு நினைக்கல. இந்த கடவுள்கிட்ட அது நடக்காது. நீங்க வேற வேற கடவுள் நினைக்கிற ஆள்கிட்ட போய் நீங்க லஞ்சத்தை கொடுத்துட்டு போங்க. அல்லாஹ்விடத்துல இந்த லஞ்சம்லாம் ஏற்பட அல்லாஹ் பொறுத்த என்ன செய்வான்? அடை, நீ தப்பான முறையில் ஒரு பைசா கூட நீ சம்பாதிக்காம இருக்கிறியா? தப்பான முறையில ஒரு டீ கூட குடிக்காம இருக்கிறியா? நீ உழைச்சி நேர்மையான சம்பாத்தியம் மட்டும்தான் உன் உடம்புல ஓடுதா? அப்படிப்பட்ட நிலையில் என்கிட்ட கேட்டா தான் நான் பிரார்த்தனை ஏத்துக்கிறவனே தவிர, உன்னுடைய உணவு, உடை, தங்குமிடம் அனைத்துமே ஹராம். நீ வச்சுக்கிற காரு ஹராம், நீ வச்சுக்கிற பங்களா ஹராம், நீ போட்டிருக்கிற ட்ரெஸ் ஹராம், உன்கிட்ட கட்டுக்கட்டு அடுக்கி வச்சுக்கிற பண நோட்டுகள் எல்லாம் ஹராம், நீ வீட்டுல சேர்த்து லாக்கர்ல வைத்திருக்கிற நகைகள் எல்லாம் ஹராம். என்ன ஹராம்னா என்ன அர்த்தம்? ஏமாத்தியோ, மோசடி செஞ்சோ, கலப்படம் செஞ்சோ, அடுத்தவன் சொத்தை சுருட்டியோ, லஞ்சம் வாங்கியோ, தடை செய்யப்பட்ட வியாபாரங்களை செய்தோ நீ திரட்டியதாக இருந்தால் உன்னுடைய பிரார்த்தனை எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? இப்படி மனுஷனை பக்குவப்படுத்தினா தான் அவன் என்னப்பா, ஆஹா நம்ம இப்படிலாம் செஞ்சுட்டு கடவுளுக்கு காணிக்க இங்க கொடுக்க முடியாது போல இருக்க, இந்த கடவுள்கிட்ட அதெல்லாம் நடக்காது போல இருக்கு. எந்த கடவுள்கிட்ட? Islam யாரை கடவுள் என்று சொல்கிறதோ அந்த கடவுள்கிட்ட லஞ்சம் கொடுக்க முடியாது. பியூரா இருந்தா வா, பங்காளியாக இங்க வராத. உன்கிட்ட ஏதாவது எனக்கு தர்ற விஷயத்தை விடு, உன்கிட்டயே அது இருந்தாலும் நான் ஒத்துக்கிற மாட்டேனே, எப்படி எனக்கு எப்படி நீ தருவ? நீ எனக்கு தந்து சரிக்கலாம் நினைக்கிறியா? உன்னுடைய சட்ட ஹராமா இருந்தா என்னிடத்துல பிரார்த்தனை கிடையாது. என் உண்டியல்ல போற ரெண்டாவது விஷயம், நீனே கரெக்டா இருக்கணும்டா முதல்ல அப்படின்னு இந்த மார்க் என்ன சொல்லுது? அப்படி சொன்னா இந்த மாதிரி ஒரு மனிதன் பாவம் செய்யறவனுக்கு இப்படி அவனை வந்து நம்ம வந்து பயிற்சி கொடுத்தோம்னு சொன்னா அது எவ்வளவு நன்மை. இந்த மாதிரி நான் பயிற்சி வைக்கப்பட்டால் நான் திருடுவேனா, நான் ஏமாத்துவேனா, நான் வந்து பொய் சொல்லி வியாபாரம் பண்ணுவேனா, டூப்ளிகேட்டுகளை ஒரிஜினல் சொல்லி விற்பேனா? ஏன் விற்க மாட்டேன்? ஆஹா, இதெல்லாம் ஹராம், தடுக்கப்பட்ட சம்பாத்தியம். யாரையும் ஏமாத்தி நம்ம சம்பாதிக்க கூடாது, வெளிப்படையா சொல்லி முறையா தான் சம்பாதிக்கணும். கேடு தரக்கூடிய பொருளை விற்க நம்ம வியாபாரம் ஆக்கக்கூடாது. அப்படி எல்லாம் இருந்து வாழ்க்கை நடத்தினால் அது மனித குலத்துக்கு நன்மையா கெட்டதா? இது நல்லதா? இன்னைக்கு எல்லாரும் அயோக்கிய பயல்கள்லாம் என்ன பண்றான்? அவன் அம்புட்டு அயோக்கியத்தனத்தை பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு லஞ்சத்தை கொடுத்து கடவுளை வந்து கேவலப்படுத்தி கொண்டிருக்கிற காட்சியை பாக்குறோமா இல்லையா? இது ஒரு பக்கம் Islam தடுக்க. எப்படி தடுக்குது? நீங்கள் முதல்ல இந்த அடுத்த தப்பான முறையில சம்பாதிக்கிறத வந்து எந்த வகையிலும் நீங்க நியாயப்படுத்திட முடியாது. தப்பான வழியில சம்பாதித்து விட்டு நீங்க கடவுளை கூட்டு சேர்த்துக் கொள்ள முடியாது. கடவுளை கூட்டு சேர்த்துக் கொள்ளலாம்ங்கிற ஒரு நம்பிக்கை தான் தப்ப தூண்டுகிறது. பாவம் செய்ய தூண்டுவதற்கு காரணம்.